Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஸ்ருதியும் ரவியும் ரொம்ப நேரம் ஃபோன் பேசிட்டே இருக்கிறாங்க. ஸ்ருதி சாப்பாடை டைனிங் டேபிள்ல கூட சாப்பிடாம உள்ள ரூம்ல போய் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மா இது என்னடி புது பழக்கமா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நான் டெய்லி ரூம்லயே சாப்பிடுறேன், அப்ப உங்களுக்கு புதுசா தெரியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இப்படி இவ யார் கூட தான் போன்ல பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு ஸ்ருதியோட அப்பாட்ட அவங்க அம்மா கேக்குறாங்க. யாராச்சும் ஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா சொல்றாரு. இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, உனக்கு என்ன தூக்கம் வரலையா அப்படின்னு ரவி கேக்குறாரு. மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுறப்ப தூக்கம் வராது ரவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. நானும் இவ்வளவு நேரத்துக்கு முழிச்சிருக்க மாட்டேன், நான் தூங்கிடுவேன், ஆனா இன்னைக்கு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன், நீ லைன்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போறாங்க. அந்த டைம்ல கரெக்டா ஸ்ருதியோட அப்பா வந்து யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பார்த்தா அங்க ரவியோட போட்டோ இருக்கு. ஸ்ருதி அப்பா ஸ்ருதி அம்மாட்ட வந்து சொல்றாரு, உன்னோட மக யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறான்னு தெரியுமா, அந்த அண்ணாமலையோட பையன்ட்ட தான் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாரு. அந்த அண்ணாமலை தான் அந்த பையனை ரொம்ப ஏத்தி விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதியோட அம்மா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த அண்ணாமலையோட மகன் தான், நான் அவனை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ஸ்ருதியோட அப்பா. அடுத்ததா முத்து வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. முத்து வீட்டுக்கு இப்போ போலீஸ்காரங்க வந்திருக்கிறாங்க. போலீஸ்காரங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. உங்க பையன் முத்துவை தேடிதான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அந்த போலீஸ்காரர் அண்ணாமலைட்ட சொல்றாரு, என்ன தெரியுதா சார், நீங்க பைக் தொலைஞ்சு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே, அதை விசாரிச்சது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த பைக் தான் இப்ப கிடைச்சிருச்சே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நாங்க இப்போ மனோஜ் கேஸ் விஷயமா விசாரிக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு போலீஸ்காரர். மனோஜ் இப்ப அங்க வராரு. முத்து என்ன பண்ணுனா, எதுக்கு போலீஸ்காரங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. நீ என்னடா பண்ண, உன்னை பத்தி விசாரிக்க தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நீங்க ஜீவான்னு ஒரு பொண்ணு மேல சீட்டிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, அதை பத்தி விசாரிக்க தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு போலீஸ்காரர். அந்த பொண்ணு உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும், உங்களுக்கு கனடால யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல மீனா ரோகிணிக்கு காஃபி கொண்டு வராங்க. இந்த வீட்டுல நீ எப்படிமா இருக்கிற அப்படின்னு அந்த போலீஸ்காரர் கேக்குறாரு. இவ எங்களோட மருமக அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. கடைசியில் இந்த வீட்டுக்கே மருமகளா வந்துட்டியா அப்படின்னு கேக்குறாரு அந்த போலீஸ்காரர். உன் தம்பி தான் இந்த வீட்டாளோட பைக்கை திருடினது தெரிஞ்சுமா உன்னை மன்னிச்சு மருமகளா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேக்குறாரு. பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் பெரிய மனசுதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. விஜயா அதை கேட்ட உடனே, நீங்க பூக்கற்ற குடும்பம் தானே சொன்னீங்க, நீங்க சரியான திருட்டு குடும்பமா அப்படின்னு கேக்குறாங்க. உன் தம்பி பைக்கை திருடுனா நீ உன் தங்கச்சி எதை திருடுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உங்க அம்மா தான் கேங் லீடரா அப்படின்லாம் கேக்குறாங்க. இல்லத்த தம்பி ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. சிட்டின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் என்னோட தம்பியோட மனசை மாத்தி இந்த மாதிரி செய்ய வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. ஓ, இந்த கும்பல்ல இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்களா அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க விஜயா. நல்ல வேளைமா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்காம நான் ஓடி போனேன், இல்லாட்டி இந்த திருட்டு கும்பல்ல நானும் ஒரு ஆளா இருப்பேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. கிரேட் எஸ்கேப்மா அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் இவங்க குடும்பத்தை நான் ஏமாத்திட்டு அள வச்சுட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்க வேணாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் பணத்தை திருடிட்டு ஓடிட்டான்னு முத்து இவனை என்ன அடி அடிச்சான், இவனாவது அவனோட அப்பா பணத்தை தான் எடுத்துட்டு ஓடுனா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஆனா இவங்க குடும்பத்துல அடுத்தவங்களோட பைக்கில திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி திருட்டு குடும்பத்தை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா நம்ம வீடு எப்படி விளங்கும் அப்படின்னு பேசுறாங்க. இப்பெல்லாம் பேசாத விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை.
இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. அவர் அமைதியா நிக்கிறாரு. அப்ப உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இந்த குடும்பத்துல இருந்து வந்ததுக்கே நீ இவ்வளவு திமிரா இருக்கிற, ரோகிணி மாதிரி நல்ல குடும்பத்துல இருந்து வந்தா நீ எவ்வளவு திமிரு பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க விஜயா. அண்ணாமலை மீனாட்ட கேக்குறாரு, இந்த விஷயத்த பத்தி நீ ஏமா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேக்குறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய தடவை நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அப்ப கூட ஏன் நீங்க சொல்லல அப்படின்னு கேக்குறாரு. சொல்லக்கூடாதுன்னா இல்ல மாமா, அதுக்கான அவசியம் வரல அப்படின்னு சொல்றாங்க மீனா. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா இறந்தாரு, நாங்களே அதை மறக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், அதனாலதான் மாமா சொல்லல அப்படின்னு சொல்றாங்க மீனா. இப்போ எல்லாருக்கும் நடுவுல இந்த விஷயம் வெளியில வந்துருச்சேமா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. சும்மாவே விஜயா பேசுவா, இனிமே என்னால எதுவுமே பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்றாரு. எதுவா இருந்தாலும் இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அண்ணாமலை. அடுத்ததா மீனா அம்மா மீனாவுக்கு கால் பண்றாங்க. என்ன மீனா, இங்க வந்துட்டு போனதுல இருந்து நீ கால் பண்ணவே இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. இங்க நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உன்னோட மாமியார் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி உன்னோட குரலே ஒரு மாதிரி இருக்கு, அழுறியா அப்படின்னு கேக்குறாங்க மீனாவோட அம்மா. என்னம்மா பண்ண சொல்ற, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா கூட அந்த கடவுளுக்கு பிடிக்காது போலமா அப்படின்னு சொல்லி மீனா நடந்த விஷயத்த பத்தி சொல்றாங்க. சத்யா அவரோட பைக்கை திருடின விஷயம் இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த போலீஸ்காரர் இங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாருமா அப்படின்னு சொல்றாங்க. அது கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அத்தை நம்ம குடும்பத்தையே திருட்டு குடும்பம்னு திட்டுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. மாமாவுமே இந்த விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டாருமா, எனக்கு அதாம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அழுறாங்க மீனா. எனக்கு இந்த வீட்டு ஆள்க முகத்தை பாக்குறதுக்கே ரொம்ப அவமானமா இருக்குமா, எல்லாம் என் தலையெழுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே போனை வச்சிடுறாங்க மீனா. மீனா தங்கச்சிட்ட மீனா அம்மா சொல்றாங்க, சத்யா பைக் திருடின விஷயம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா, மீனா அப்படியே அழுறா போன்ல அப்படின்னு சொல்றாங்க. மீனா தம்பி இப்ப அங்க வராரு, என்னமா ஆச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. எல்லாம் ஒன்னால தாண்டா அப்படின்னு மீனாவோட அம்மா அடிக்கிறாங்க. நீ மாப்பிள்ளையோட பைக்கை திருடின விஷயம் மீனா வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்றாங்க. சும்மாவே மீனாவோட மாமியார் தப்பே நடக்கலைனாலும் நடந்த மாதிரி பேசுவாங்க, இப்ப காலத்துக்கும் மீனாவை குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சீதா சொல்றாங்க, மாமா தான் இதை பத்தி யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னார்லம்மா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தான் பைக்கை திருப்பி கொடுத்தாச்சுலம்மா அப்படின்னு சீதா சொல்றாங்க. இந்த நியாயத்தெல்லாம் போய் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க மீனாவோட அம்மா. இவன் செஞ்ச தப்பு மொத உங்க அப்பாவோட உயிரை பறிச்சுச்சு, இப்போ மீனாவோட வாழ்க்கையும் பறிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாங்க. இதை பத்தி அண்ணாமலை அண்ணன்ட்ட நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், இப்ப சொல்லாம விட்டதுதான் தப்பா போச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. மாமா அவரோட பையன் நமக்கு தெரியாதுல்லம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் தானமா நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சீதா சொல்றாங்க. அத சொல்லக்கூடிய சூழ்நிலையே வரலையேமா அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.